ஆவியானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 52வது அதிகாரம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியை உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு நாள் மிகுந்த ஒரு சோர்வின் சூழ்நிலைக்குள்ள நான் கடந்து போகும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு என்னோட பேசினார். அப்போ நான் உடனே ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே, இந்த சூழ்நிலை எனக்கு மாறும்படியாக இந்த வசனத்தை நான் அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லி அன்னைக்கு நான் அறிக்கை செய்து ஜெபித்தேன். கர்த்தர் என்னுடைய அந்த சூழ்நிலைகளை மாற்றினார். அந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை உண்டாயிற்று. இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கேட்குற உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கட்டுகளில் இருந்து எந்த கட்டுகளும் நுகங்களும் உங்களை அழுத்தி கொண்டு இருக்கிறதோ அதை கர்த்தர் அவிழ்த்து விடுவார். எந்த சூழ்நிலையில் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்களோ அதை விட்டு எழுந்திருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே, இந்த சூழ்நிலை என்னை அழுத்துகிறது என்று சொல்லி இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். இந்த வசனத்தை, இந்த வல்லமையை நீங்கள் தரித்து கொண்டு பாருங்கள். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.